நாட்டுப்பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். ஜனநாயகத்தின் நான்காவது தூண் செய்தித்தாள். உண்மை தகவல்களை உடனுக்குடன் மக்களுக்கு தெரிவிப்பதில் செய்தித்தாள் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஆயிரத்தி எழுநூத்தி எண்பது ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதியன்று இந்தியா மற்றும் ஆசியாவின் முதல் அச்சிடப்பட்ட செய்தித்தாள் ஹக்கீஸ் பெங்கால் கெசட் கொல்கத்தாவில் அதன் வெளியீட்டை தொடங்கியது. ஜேம்ஸ் அகஸ்டஸ் ஹக்கி என்ற ஒரு ஐரிஸ்காரால் தொடங்கப்பட்டது. வாராந்திர ஆங்கில நாளிதழ். அதை நினைவுபடுத்தும் விதமாக ஆண்டுதோறும் ஜனவரி இருபத்தி ஒன்பதில் தேசிய செய்தித்தாள் நாள் கடைபிடிக்கப்படுகிறது. இந்த நாளில் அனைத்து செய்தி நிறுவனங்களுக்கும் செய்தியாளர்களுக்கும் செய்தி ஆசிரியர்களுக்கும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். காரைக்குடியில் ரயில்வே பீடர் ரோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் அமைக்கப்பட்டு தொண்ணூத்தி நான்கு வருடங்கள் ஆகிறது. இதுவரை அந்த ரோட்டில் ஏராளமான வாகனங்கள் சென்று வரும்போதும் எந்தவிதமான பாதிப்பும் இல்லாமல் புதியது போல் காட்சி தருகிறது. அந்த காலத்தில் கருப்பட்டி, கடுக்காய், சுண்ணாம்பு போன்ற கலவையை கொண்டு சாந்து போல் தயாரித்து சாலை அமைத்துள்ளார்கள். இடையார் தெரு நான்கு சாலை சந்திப்பில் இருந்து ரயில் நிலையம் வரை மூன்று கிலோமீட்டர் தூரம் இந்த சான்று சாலை உள்ளது. இதுவரையிலும் கம்பீரமான என்னை யாரும் ஒன்று செய்ய முடியாது என்று உள்ள சாலையை காரைக்குடி மக்கள் பாரம்பரிய சுற்றுலா சாலையாக அறிவிக்க கோரிக்கை வைத்துள்ளனர். கோவையில் பயங்கரம். மயில்மார்க் சம்பா ரவையில் பூச்சி மருந்து கலந்த கொடுமை. உயிர் பிழைத்த நுகர்வோர் பிரபல பிராண்ட் செய்து வந்த தகிடுதனத்தை கண்டுபிடித்த உண்மை. வசமாக சிக்கிக்கொண்ட உற்பத்தியாளர். வரும் பிப்ரவரி ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாசி இருபத்தி ஓராம் தேதி கோவையின் காவல் தெய்வம் கோணியம்மன் திருக்கோயிலில் இந்த ஆண்டுக்கான தேர் திருவிழா புதன்கிழமை நடைபெற உள்ளது. கோவை காரமடை அரங்கநாத சுவாமி திருக்கோயில் மாசி மக தேர் திருவிழா பனிரெண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாசி இருபத்தி எட்டாம் தேதி புதன்கிழமை நடைபெற உள்ளது. வரும் பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி திங்கட்கிழமை கோவை மேலை சிதம்பரம் எனும் திருப்பேரூர் அருள்மிகு பச்சை நாயகி உடனமர் பட்டீஸ்வரர் திருக்கோவில் சர்வபந்தன மகா கும்பாபிஷேக பெருவிழா காலை ஒன்பது ஐந்து மணிக்கு மேல் பத்து பதினைந்து மணிக்குள் நடைபெற உள்ளது. இந்த ஆன்மீக விழாக்களில் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு சுவாமிகளின் அருளை பெற்று உய்ய கேட்டுக் கொள்ளப்படுகிறது. தென்கைலாய மலை என்று போற்றப்படும் கோவை மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை வெள்ளியங்கிரி ஆண்டவர் கோவில் மலையேறி வெள்ளியங்கிரி ஆண்டவரை தரிசிக்க பிப்ரவரி ஒன்றாம் தேதி முதல் பக்தர்கள் அனுமதிக்கப்படுவர் என்று கோவை மாவட்ட வன அலுவலர் ஜெயராஜ் கூறியுள்ளார். கோவை உக்கடம் பெரிய குளத்தில் சோலார் பேனல்கள் வைத்து மின்சாரம் எடுப்பதற்காக பணிகள் நடந்து வருகிறது. உள்பகுதி கரையோரங்களில் வளர்ந்துள்ள செடி கொடிகளை வெட்டி ஏரியின் மேல் கம்பி வலையை ஒட்டி வரிசையாக போட்டுள்ளனர். ஏரியின் மேல் போக்குவரத்து உள்ள பகுதி ஓரங்களில் போட்டு பதினைந்து நாட்களுக்கு மேல் ஆகிறது. அந்த செடி கொடிகளில் இலைகள் காய்ந்து அப்படியே ரோடு பகுதிகளில் காற்றில் பறக்கிறது.
கோவை மாநகராட்சி நிர்வாகம் இதை அப்புறப்படுத்த வேண்டும் என்பது மக்களின் வேண்டுகோளாக உள்ளது. நத்தம் அருகே இரண்டு லாரிகளில் டீசல் திருட்டு. திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அவுட்டர் பகுதியில் தேங்காய் லோடு ஏற்றுவதற்காக நேற்று இரவு சாலையோரத்தில் நிறுத்தியிருந்த இரண்டு லாரிகளில் இருந்து முன்னூறு லிட்டருக்கும் மேல் டீசல் திருட்டு. மர்ம நபர்கள் கைவரிசை. மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டுப்பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து, மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று. நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.